கிறிஷோட அம்மா இறந்து போயிட்டாங்க. அதனால கிரிஷ் வந்து மீனா ஆண்டி கிட்ட தான் போறேன்னு சொல்றான். என்னால ஒண்ணும் பண்ண முடியல. முத்து மீனாவே கிறிஷ வளர்க்கட்டும். அதனால இங்க விட்டுட்டு போக தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரோஹிணி அம்மா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜயா, இது என்ன சத்திரமா வந்து போனவங்கலாம் இருந்துக்கிறதுக்கு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மறுக்கிறாங்க. உடனேவும் அண்ணாமலை இருந்துட்டு, பாவம் அந்த பையன் அம்மா இல்லாத பையன், அந்த பையனை இப்படி திட்டாத, அவன் இங்கேயே இருக்கட்டும், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. உடனே சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அம்மாவும் கிளம்பி போறாங்க. ரோஹிணி கிறிஷை மீட் பண்ணி பேசுறாங்க. இங்க பாரு கிரிஷ், அம்மா எப்ப உன்னை கூப்பிட்டு பேசுறேனோ அப்ப மட்டும் தான் நீ என்கிட்ட வந்து பேசணும். மத்தபடி நீ ஏன் என்கிட்ட வரக்கூடாது. அப்படி வந்தனா இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு சந்-, சந்தேகம் வந்துரும். அது மட்டும் இல்லாம எப்ப நான் இந்த வீட்டுல இந்த உண்மையை சொல்றேனோ அப்ப நீ என்ன அம்மானே எல்லாத்துக்கும் முன்னாடி கூப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து கிரிஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சுருதி கேட்டுடுறாங்க. என்ன ரோஹிணி, இத்தனை நாளா பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் தெரிஞ்சு, ஆனா இவ்வளவு பெரிய உண்மையை எல்லாத்துக்கிட்டையும் மறைச்சு வச்சிருக்கீங்களே, கிறிஷோட அம்மா நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கேக்குறாங்க. ஒன்னும் ரோஹிணி இருந்துகிட்டு, ரோ-, கிரி-, சுருதி இதை யார்கிட்டயும் சொல்லிடாத சுருதி, அப்படி சொன்னேன்னா அவ்வளவுதான், என்ன அத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணி வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. உடனே சுருதி இருந்துட்டு, என்னால நான் யார்கிட்டயும் சொல்லாமலாம் இருக்க முடியாது, நீங்க இவ்வளவு பெரிய குழந்தைக்கு அம்மாவா இருக்கீங்க, ஆனா அதை ஏமாத்தி மனோஜ் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இந்த உண்மை மட்டும் ஆண்டிக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், உங்களை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் சுருதி, நீ யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து விஜயா கிட்ட சொல்றதுக்காக போறாங்க. இங்க ரோஹிணியும் கிறிஷும் பயந்துகிட்டு இருக்காங்க. அம்மா பாவம் எதுக்காக இப்படி பயப்படுறாங்கன்னு தெரியலன்னு கிறிஷ் வந்து பயந்துகிட்டு இருக்காங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.